ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய வீரரான Hardik Pandya வுக்கு வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya மற்றும் கே எல் ராகுல் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் குறித்து வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் நிறையவே வந்து Hardik Pandya வந்து தெரிவிச்சிருப்பார். இதனால பார்த்தீங்க அப்படின்னா அது பெரிய விமர்சனத்தை வந்து ஏற்படுத்துச்சு. பிசிசிஐ தரப்புலேருந்து அதற்கு வந்து நடவடிக்கை எடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடரில் இருந்து Hardik Pandya மற்றும் கே எல் ராகுல் இவங்க ரெண்டு பேரையும் வந்து அதிரடியாக வந்து நீக்கினாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பிரச்சனையும் வந்து Hardik Pandya வுக்கு வந்து உருவாயிருக்கு. Hardik Pandya வந்து இந்திய அணியில் விளையாண்டுக்கிட்டு வர்றாரு. இன்னொரு புறம் வந்து Mumbai Indians அணியில் வந்து ஒரு நட்சத்திர வீரராகவும் வந்து விளையாண்டுக்கிட்டு வராரு. ஸோ வந்து Mumbai Indians மற்றும் இந்திய அணியில் வந்து சூப்பராக வந்து அசத்தின காரணத்தினால மும்பையில் இருக்கக்கூடிய ஜிம்கானா கிரிக்கெட் கிளப் சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya வுக்கு வந்து கௌரவ உறுப்பினர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பதவி ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. Hardik Pandya வந்து பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்த காரணத்தினால அந்த கௌரவ உறுப்பினர் பதவியை வந்து திரும்ப வாங்குறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya வுக்கு வந்து மேலும் வந்து ஒரு சிக்கலை தான் வந்து கொடுத்துருக்கு. ஒரு கௌரவமான ஒரு பதவி கொடுத்துட்டு இந்த பிரச்சனையினால வந்து திரும்ப அதை வாங்கிட்டாங்க. இந்த விஷயம் வந்து பாண்டியாவுடைய ரசிகர்களுக்கும் வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.